ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி சேமியா வச்சு ஹெல்த்தியான டேஸ்டான எக் நூடுல்ஸ் டைப்பில் தாங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சேமியா எக் நூடுல்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். நூடுல்ஸ் வேணும்னு கேட்குற உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சேமியா வச்சு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் வேணும்னு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா எக் நூடுல்ஸ்க்கு நான் வந்து கோதுமை சேமியா தாங்க எடுத்திருக்கேன். நான் ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து இப்போ லைட்டாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். அது ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. இப்போ நம்ம வந்து வேக வைக்கிறதுக்காக தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். சேமியா வேகிற அளவுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதனால நான் வந்து இப்போ ஆயில் சேர்த்துக்கிறேன். பாதி அளவு குக் ஆனாலே போதும். ரொம்ப நேரம் இதை குக் பண்ணிட வேண்டாம். அப்புறம் சேமியா வடிக்கும் போது அது வந்து ரொம்ப களி மாதிரி ஆகும். அதனால் இது பொழு பொழுன்னு இருந்தால் தான் நம்ம எக் நூடுல்ஸ் செய்யும் போது நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ வெந்தது போதும். இப்போ நம்ம இதை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் வந்து கடாயை வச்சுருக்கேன். கடாய் சூடாகிடுச்சிங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில்ஸ் இதோட சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் இதோட சேர்த்துறேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் லைட்டாக நிறம் மாற வரைக்கும் வதக்கி விட்டாலே போதுமானதுங்க. இது இப்போ லைட்டாக இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு இதோட வதக்கி விடுவோம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நான் வந்து ஒரு கேரட்டை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கேப்சிகமும் வந்து பாதி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்சமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து முட்டைக்கோசோ இல்லை பீன்ஸும் வேணாலும் சேர்த்துக்கலாம். என்னட்ட வந்து இப்போதைக்கு இந்த ரெண்டு காய்கறி இருக்கிறதுனால இதை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காய்கறி நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா இப்போ வதக்கி விடலாம். இப்போ சோம்புத்தூள் வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் வந்து ஒரு ஒன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தக்கன நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது கூட வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸும் சேர்த்துக்கிறேன். ஏன்டா நம்ம வந்து இப்போ இது வந்து நூடுல்ஸ் டைப்பில் தான் செய்ய போகிறோம். அதனால அந்த சோயா சாஸ் தக்காளி சாஸ் சேர்த்தாகணும். அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த சேமியாவும் இதோட நம்ம சேர்த்துடலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் இதை வந்து அப்படியே அடுப்பில் விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான எக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் அதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நமக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேங்க. கூடவே வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ முட்டை வந்து குக் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து கிளறி வச்சுக்கிற நம்ம சேமியாவோட அந்த எக்கையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ எக்கையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம சேமியா பிரட்டி விடும் போதே தெரிஞ்சிருக்கும், சேமியா பாருங்கள் எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்படி இருந்தால் தாங்க சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம மேலே வந்து கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போ தூவிட்டு இப்போ வாங்க நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ இப்போ சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாலே குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடிக்கடி குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாகவே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.